வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாக்கியலட்சுமி சீரியல் ஆயிரத்தி முந்நூறு எபிசோடுக்கு மேலே ஓடி ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒளிபரப்பாகிற சீரியலாக இருந்துட்டு வருது. இந்த serial விஜய் டிவியில் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற நிலையில் இந்த சீரியலோட நேரம் மாற்றப்படுது. இந்த serial முடிவடைய போகிறதா பலருமே சொல்லிட்டு வந்த நிலையில் நேரம் மாற்றம் ஏற்படுறது ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஆண்டுகளாக பாக்கியலட்சுமி சீரியல் எட்டரை மணி ஷோவாக ஓடிட்டுருக்கு. இந்த நிலையில் இந்த சீரியலோட நேரம் இப்போது மாற்றப்பட போகிறது ரசிகரிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். வர்ற பதினேழாம் தேதியிலிருந்து பாக்கியலட்சுமி சீரியல் இரவு எட்டு முப்பது மணிலிருந்து நேரம் மாற்றப்பட்டு இரவு ஏழு மணிக்கு நேரம் மாற்றப்படுது. வர்ற பதினேழாம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து பாக்கியலட்சுமி சீரியல் இரவு ஏழு மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. இதே போல் இரவு ஏழு மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த ஐயனார் துணை serial முதல் முறையாக எட்டு முப்பது மணிக்கு மாற்றப்படுது. அதாவது பாக்கியலட்சுமி சீரியல் ஒளிபரப்பான நேரத்தில் ஐயனார் துணை சீரியலும், ஐயனார் துணை serial ஒளிபரப்பான நேரத்தில் பாக்கியலட்சுமி சீரியலும் நேரம் மாற்றப்படுது. இதனால் பாக்கியலட்சுமி சீரியலும் எல்லோரும் சொல்கிற மாதிரி கூடிய விரைவில் முடிவடைகிறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்குது. இந்த நேரம் மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.